அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். சிஐடியு காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய பதிமூணாவது மகாநாடு வருகிற செப்டம்பர் இருபது இருபத்தொன்று தேதிகளில் காஞ்சிபுரத்தில் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டினுடைய முதல் நாள் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் பங்கேற்கக்கூடிய இளம் செந்தொண்டர் பேரணி நடைபெறுகிறது. அந்த பேரணியில் அனைத்து ஆலை தொழிலாளிகளும் முறைசாரா தொழிலாளிகளும் உழைப்பாளி மக்கள் அனைவரும் சங்க பேதமின்றி பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். ஏன் அந்த பேரணி தலைவனுக்காக நடக்கக்கூடிய பேரணி அல்ல, கவர்ச்சிக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ நடத்தக்கூடிய ஊர்வலம் அல்ல. உழைப்பாளி மக்கள் வியர்வை துளிகள் தங்கள் உரிமைகளை வெளிப்படுத்துவதற்காக அடைந்த வெற்றிகளை பாதுகாக்கவும் புதிய வெற்றிகளை பெறுவதற்கும் புதிய அமைப்புகளை உருவாக்கி கொள்ளவும் நிரந்தரமற்றவனுடைய இதயத்தின் குமுறல்களை வெளிப்படுத்துவதற்காக நடைபெறக்கூடிய அந்த பேரணியில் நாம் எல்லோரும் பங்கேற்போம். நாம் வர்க்கமாக அமைப்பாக வலுவாக முன்னேறுகிறோம் என்பதை உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு மகாநாட்டினுடைய பேரணியாக அந்த பேரணி அமைய வேண்டும் என்கிற அறைகூவலோடு உங்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மாவட்டம் உலகத்தினுடைய எல்லா மூலதன சுரண்டல்காரர்களும் குவிந்திருக்கிற இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தில் அரசுக்கு அவர்களை பாதுகாக்கக்கூடிய காரியத்தில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். தொழிலாளிகள் வேலை நேரத்துக்காக போராடுகிறார்கள். மருத்துவ பாதுகாப்புக்காக அவர்கள் முழக்கமிடுகிறார்கள். தான் பெற்றிருக்கிற விடுப்பை அனுபவிக்க விரும்புகிறார்கள். தொழிற்சாலைக்குள்ளே ஒரு சுதந்திரமான நிலைமை வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். நீயும் நானும் சமம் என்று சட்டம் சொன்னாலும் கூட பன்னாட்டு நிறுவனங்களில் சமம் இல்லை என்று முதலாளிகள் சொல்லுகிறார்கள். இந்த கூட்டு வேலை உரிமை, சுயமரியாதை, சமத்துவம் இவையெல்லாம் தானாக வரவே வராது. அது போராடித்தான் பெற முடியும். போராடித்தான் நம்முடைய வரலாறு இதுவரையிலும் எல்லா உரிமைகளையும் பெற்றிருக்கிறது. தொழிலாளி வர்க்கத்தின் இதுவரையிலும் அடைந்திருக்கிற எல்லா உரிமைகளும் போராட்டத்தின் மூலமாகத்தான் அடைந்திருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் இவற்றையெல்லாம் சாதித்த பெருமை நமக்கு உண்டு. சாம்சன் என்கிற அந்த பிரம்மாண்டமான போராட்டம் உலகத்தின் கவனத்தை, இந்தியாவின் கவனத்தை, தமிழகத்தின் கவனத்தை ஈர்த்தது மட்டுமல்ல, உலகத்தினுடைய பெரும் பன்னாட்டு நிறுவனத்தை அவருக்கு ஆதரவாக வந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத கொள்கைகளை சுக்கு நூறாக அடித்து நொறுக்கி வெற்றியை ஈட்டிய பெரும் பலத்தோடு சங்கத்தினுடைய அந்த வெற்றி நினைவுகளோடு சிஐடி காஞ்சிபுரம் மாவட்ட மாநாடு நடைபெறுகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினாறு தொழிற்சாலைகளில் சிஐடியு மேலும் மேலும் முன்னேறி கொண்டே இருக்கிறது. உறுப்பினர் பலத்தில் எழுபத்தாறு சதமானம் கடந்த மூன்றாண்டுகளில் மிக பெரும் பாய்ச்சல் வேக வளர்ச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. போராட விரும்புகிற, சங்கம் அமைக்க விரும்புகிற எல்லா தொழிலாளிகளுக்கும் சிஐடி என்கிற அந்த சிவப்பு நட்சத்திரம் மிக பெரும் நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பதை இன்றைக்கு அது விளங்கி கொண்டிருக்கிறது. எனவேதான் மாவட்ட மாநாடு எதை சாதிக்கப் போகிறது என்று பலர் கேட்கலாம். ஆம், நிரந்தரமற்றவனை அமைப்பாக திரட்டுவது குறித்து முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பெண் தொழிலாளிகள் சங்கமித்திருக்கிற பாஸ்கான் தொழிற்சாலையில் பேசுவதற்கான மனித உரிமையை மறுக்கப்பட்டிருக்கிற இது போன்ற எண்ணற்ற ஆலைகளில் வாயிருந்தும் பேச முடியாத ஊமைகளுக்கு பேசுவதற்கான அமைப்பாக சங்கம் என்கிற ஒரு ஆயுதம் தேவைப்படுகிறது. அந்த சங்கத்தை அமைக்கக்கூடிய பெரும் போராட்டத்தில் வெற்றிகளை ஈட்டுவதற்காக இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது.
இந்தியா முழுவதும் பாஜக அரசாங்கம், மோடி அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய புதிய சட்டங்கள் தொழிலாளி வர்க்கத்தினுடைய எல்லா உரிமைகளையும் பறிக்கிறது. வேலை நிறுத்த உரிமை, வேலை நேரத்துக்கான உரிமை, விடுமுறைக்கான உரிமை எல்லாம் இனி இல்லை என்று சொல்லுகிறது. எப்படி வேண்டுமானாலும் தொழிற்சாலை நடத்திக்கொள் என்று கார்ப்பரேட்டுகளுக்கு சுயசான்று வழங்கக்கூடிய புதிய சட்டங்களை கொண்டு வருகிறது. இதையெல்லாம் ஆதரித்து ஏதோ ஒரு வகையில் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக தமிழக அரசாங்கமும் இருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து களமாட சங்கம் என்கிற அந்த அமைப்பு தேவைப்படுகிறது. நமக்கு ஆதரவாக போலீஸ் கொள்கை இல்லை, நமக்கு ஆதரவாக நீதித்துறை இல்லை, நமக்கு ஆதரவாக யாரும் இல்லை, நமக்கு நாமே தான் பலம் என்கிற முறையில் சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற உள்ளாட்சி ஊருடைய அந்த போராட்டத்தை நீதிமன்றமும் காவல்துறையும் அரசும் சேர்ந்தே அடக்கியது. சாதாரண களநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, கார்ப்பரேட் ஊழியராக இருந்தாலும் சரி, எல்லா தொழிலாளி வர்க்கத்தையும் அடக்குவது ஒன்றுதான் ஆளும் வர்க்கத்தின் கார்ப்பரேட்டுகளுடைய அரசின் புதிய நீதியாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதையெல்லாம் எதிர்த்து களமாட தனியாக இருந்தால் முடியாது, பிரிந்திருந்தால் முடியாது. கூட்டமாக ஒன்றாக பெரும் புயலாக திரளுவதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்ட இயக்கமாக மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. இரும்பை போன்ற கட்டுக்கோப்பு மிக்க ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது. எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய அரசியல் சித்தாந்த சிந்தனை நமக்கு தேவைப்படுகிறது. இதையெல்லாம் ஒருங்கே இணைத்திருக்கிற இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியு தன்னுடைய பழுத்த அனுபவங்களோடு சங்கமிக்கிற காஞ்சிபுரத்தின் இந்த மகாநாடு என்பது பல வெற்றிகளை ஈட்டியது மட்டுமல்ல, புதிய வெற்றியை ஈட்டுவதற்காக, புதிய பாதையை வகுப்பதற்காக சீரான வளர்ச்சியிலிருந்து தொழிலாளி வர்க்கத்தை சங்கமாக இந்த மாவட்டத்தில் கட்டமைக்கக்கூடிய பாய்ச்சல் வேக வெற்றியை நோக்கி களமாட திட்டமிடுகிற காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு தொழிற்சங்க பிரதிநிதிகளும் தொழிலாளர்களும் தொழிலாளர் ஆதரவு இயக்கங்களும் வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். சங்கம் எங்கள் அடிப்படை உரிமை, சமத்துவம் எங்கள் லட்சிய பயணம். அதை நோக்கிய நீடித்த பயணம், எத்தகைய தியாகத்தையும் எதிர்கொண்டு எங்கள் பயணம் தொடரும். அந்த பயணத்தில் ஒவ்வொருவரும் அணுவாய் சங்கமிப்போம், சகல தியாகத்தையும் மேற்கொள்வோம். புரட்சி ஓங்குக, தொழிலாளி வர்க்கமே ஒன்றுபடு. வெல்வது நாமாக இருக்கட்டும், வீழ்வது எதிரி வர்க்கமாக இருக்கட்டும்.